வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan TV. அதாவது இந்த பொங்கலுக்கு 2025 பொங்கலுக்கு வரவேண்டிய Vidamuyarchi படம் ரிலீஸ் ஆகாமல் தள்ளி போனதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு சதி வேலை நடந்திருக்குது. குறிப்பாக எல்லாரும் பொதுவாக பரவலாக சொல்கிறது என்ன, இவங்க வந்து அந்த பிரேக் டவுன் படத்தோட காப்பி அப்படியே எடுத்துட்டாங்க, அவங்கக்கிட்ட பர்மிஷன் வாங்காமல் இந்த Vidamuyarchi படத்தை வந்து கதை திருட்டு விவகாரமாக பண்ணி அந்த கதையை வந்து எடுத்து Vidamuyarchi படத்தை எடுத்திருக்காங்க அப்படின்னு ஒரு செய்தி வந்து பரவலாக போயிட்டு இருக்குது. ஆனால் அது குறித்த அதிகாரப்பூர்வமான எந்த ஒரு செய்தியையும் அந்த தயாரிப்பு நிறுவனம் வெளியிடலை. அது மட்டும் இல்லாமல் Vidamuyarchi படக்குழுவும் இதை பற்றி எதுவுமே பேசலை. ஒருவேளை அந்த படத்தோட ரைட்ஸை வாங்கி கூட இவங்க ரீமேக் பண்ணலாம், எப்படி வேணால் இருக்கலாம். அது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் வந்து இது வரைக்கும் வெளியாகலை. ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Vidamuyarchi படத்தோட படப்பிடிப்பு நடந்து அதோட காட்சிகள் எல்லாம் இன்னும் சரியாக எடிட் பண்ணல, மியூசிக் போடலை அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா Vidamuyarchi படம் ரொம்ப நாளாக எடுத்துகிட்டு இருக்காங்க. படம் எடுத்து ரொம்ப கேப் ஆகி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Ajithkumar வந்து good bad ugly படத்துலேயே நடிக்க போயிட்டாரு. இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா Vidamuyarchi படத்தோட எடிட்டிங் பணிகள்லாம் மிக சிறப்பாக முடிச்சுட்டாங்க. கடைசியாக ஒரே ஒரு சாங் ஷூட்டிங் மட்டும் தான் பெண்டிங் இருந்துச்சு. அதையும் சிறப்பாக பண்ணி அந்த சாங்கும் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அப்போ நம்ம கடைசியாக ஷூட்டிங் எடுத்து அந்த சாங்கே வந்து மியூசிக்கெல்லாம் போட்டு எடிட் பண்ணி ரிலீஸ் பண்ணும்போது அதுக்கு முன்னாடி இருந்த அந்த படம்லாம் எடுத்த படம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே எடிட் பண்ணியிருப்பாங்க. இது வந்து ஒரு பிரச்சனை கிடையாது. அப்புறம் ஏங்க அந்த படம் தள்ளி போணுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் தான் ஆந்திர சினிமாவோட அரசியல் வந்து விளையாடி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்னப்பா குழப்பற அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். மெயினாக நல்லா நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், நான் சொல்கிறது அப்படியே உங்களுக்கு கனெக்ட் ஆகும். இப்போது ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2025 பொங்கலுக்கு வந்து good bad ugly படம் தான் ரிலீஸ் பண்ண போகிறதா வந்து அந்த படக்குழு வந்து அறிவிச்சாங்க. அதாவது மைத்ரி மூவி மேக்கர்ஸ் வந்து good bad ugly Pongal 2025 ரிலீஸ்ன்னு சொல்லி போஸ்டர்லாம் வெளியிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, டேட்டை லாக் பண்ணிட்டாங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் ராம்சரண் நடிப்பில் வந்து நம்ம shankar இயக்கத்தில் வந்து game changer அப்படின்னு ஒரு படம் வந்து அதுவும் பொங்கல் சமயத்தில் வந்து தெலுங்குல தமிழில் எல்லாம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி அவங்களும் டேட் அனௌன்ஸ் பண்ணாங்க. இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, good bad ugly படம் ரிலீஸ் ஆனால் அங்கே ராம்சரண் படத்துக்கு வந்து பெரிய பாதிப்பு ஏற்படும். தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் Ajith தான் மாசு. அந்த Ajith படத்தை தாண்டி அவருக்கு அந்த game changer படத்துக்கு தேட்டர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இது ஒரு விஷயம். மேலும் good bad ugly படத்தோட தயாரிப்பு நிறுவனம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புஷ்பா, புஷ்பா 2 இந்த படங்கள்லாம் எடுத்த தயாரிப்பு நிறுவனம் தான் இந்த மைத்ரி மூவி மேக்கர்ஸ். இவங்க வந்து ஆந்திராவில் ரொம்ப பெரிய ஆளுங்க. அவங்க வந்து good bad ugly படத்தை ஆந்திராவிலையும் பிரம்மாண்டமாக ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருந்தாங்க. இதனால பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட போகிறது சங்கரோட ராம்சரணோட அந்த game changer படம் தான். இதை இந்த shankar ராம்சரண் இந்த game changer படத்தை வந்து தயாரிக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் வாரிசு படத்தை தயாரித்த அந்த தில்ராஜ் தான் வந்து இந்த game changer படத்தை வந்து தயாரிச்சிருக்காரு. இது முதல் விஷயமா.
இதில் எப்படிங்க விடாமுயற்சிக்கும் கேம் சேஞ்சருக்கும் என்ன சம்பந்தம், ஏன் அதனால் தள்ளி போணுச்சு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நீங்கள் நல்லா பாருங்கள். இப்போது shankar பார்த்தீங்கன்னா தொடர் தோல்வியில் இருக்கார். அவர் கடைசியாக எடுத்த 2.0வும் சரியாக போகலை. அது மட்டும் இல்லாமல் shankar இயக்கத்தில் வெளியான இந்தியன் 2 பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தோல்வி படமாக அமைஞ்சு போச்சு. ஏன்னா தமிழ் சினிமாவோட ஒரு ஐகான் டைரக்டர், நம்பர் 1 டைரக்டர் வந்து shankar தான். ஆனால் அவரோட படங்கள் வந்து சரியாக போகாத காரணத்தால் பார்த்தீங்கன்னா இப்போ game changer நம்பி தான் அவர் இருக்கார். இந்த சமயத்தில் good bad ugly படம் வரும்போது கண்டிப்பாக அது தமிழ்நாட்டில் வசூல் வாய்ப்பே இல்லை. மேலும் ஆந்திராவிலையும் good bad ugly release ஆகி மைத்ரி மூவி மேக்கர்ஸ் வந்து பெரிய லெவலில் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருந்தாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க shankar என்ன பண்ணியிருக்காரு, மைத்ரி மூவி மேக்கர்ஸ் கிட்ட இந்த game changer தயாரிப்பு நிறுவனம் பேசியிருக்காங்க, உங்கள் படத்தை கொஞ்சம் தள்ளி வைங்க, நாங்கள் வந்து பொங்கலுக்கு வரோம் அப்படின்னு. ஆனால் அதுக்கு மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நோ சொல்லிட்டாங்க. இதுதான் நடந்தது. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா shankar மூலமாக lyca கிட்ட ஒரு டிஸ்கஷன் நடக்குது. இப்போது good bad ugly வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க பொங்கலுக்கு. நீங்கள் அந்த பொங்கலுக்கு Vidamuyarchi படத்தையும் ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை விடுங்க. ஏன்னா ரெண்டு Ajith படங்கள் ஒரு பொங்கலுக்கு ஒரே டேட்டில் ரிலீஸ் ஆகிறது சாத்தியமில்லாதது. ஏன்னா அது வந்து ரெண்டு படத்துக்குமே சிக்கலை ஏற்படுத்தும். அதனால பார்த்தீங்கன்னா Vidamuyarchi படம் பொங்கல் ரிலீஸ் அப்படின்னு டீசர் வெளியிட்டு அவசர அவசரமாக வந்து lyca நிறுவனம் வந்து அறிவிக்கிறாங்க. இதற்கு பின்னணியில் இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த game changer shankar, இவங்க அந்த ஒரு தயாரிப்பு நிறுவனம், இவங்கெல்லாம் சேர்ந்து தான். இந்த சமயத்தில் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி Vidamuyarchi தான் வராங்க, என்ன ஒரே நாளில் ரெண்டு படத்தையும் ரிலீஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லி இவங்களும் லைக்காவும் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் கிட்ட பேசி அந்த இதில் இருந்து பின்வாங்குறாங்க. பொங்கல் ரேஸ்லேருந்து Vidamuyarchiக்கு வழிவிட்டு good bad ugly வந்து சம்மருக்கு போய் ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிட்டு Vidamuyarchi பொங்கல் ரிலீஸ் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இடையில பார்த்தீங்கன்னா ஆதிக் ரவிச்சந்திரன் கூட ஒரு ரசிகர் வந்து கேட்டார், சார் good bad ugly எப்போ வரும் அப்படின்னு கேட்டதுக்கு முதல்ல பொங்கலுக்கு Vidamuyarchi வரும், அதை பாருங்க அப்படின்னு தான் சொன்னார். அந்த அளவுக்கு அவங்க வழி விட்டு போயிட்டாங்க. இப்போ கடைசியாக ஒரு சாங் வந்து ரிலீஸ் பண்ணாங்க, சவாடிகா சாங். நல்லா பட்டையை கிளப்புனுச்சு, எல்லா இடத்துலையும் நல்லா வைரல் ஆகிட்டு போயிட்டு இருக்குது. அந்த பாட்டு ரிலீஸில் கூட பார்த்தீங்கன்னா படம் வந்து பொங்கல் ரிலீஸ் அப்படின்னு போடலை. ஏன்னா அப்போவே முடிவு பண்ணிட்டாங்க. இவங்க என்னன்னா game changer படத்துக்கு சங்கருக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுறதுக்காக அவங்களுக்குள்ள ஒரு ஏதோ ஒரு டீலிங் போயிருக்கும். ஏன்னா இந்தியன் 3 படத்தை எடுக்க போகிறது எடுத்துட்டு இருக்கிறது shankar தான். ஆல்ரெடி 1 மணி நேரம் ஃபுட்டேஜ் எடுத்துட்டாங்க. அந்த படத்தை தயாரிக்கிறதும் lyca தான். இவங்களுக்குள்ள என்ன ஒப்பந்தம் போடப்பட்டது, என்ன பாடுது, இந்தியன் 3க்கு வந்து சம்பளம் குறைவாக பேசப்படுதா, ஏதோ ஒரு இது நடந்திருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா Vidamuyarchi கடைசி சமயத்தில் வந்து நாங்கள் வரல அப்படின்னு சொல்லி வழி விட்டு விலகிட்டாங்க. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா இவங்க game changer படக்குழு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. இது வந்து ஒரு திட்டமிட்ட ஒரு சதி வேலை தான். ஏன்னா ஒரு படத்தை வரவிடாம பண்ணணும், அதாவது good bad ugly படத்தை வரவிடாம பண்ணி பொங்கல் டேட்டை லாக் பண்ணி கேம் சேஞ்சரை வந்து பெரிய அளவில் பண்ணணும், வசூல் பண்ண வைக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக பார்த்தீங்கன்னா இது வந்து Ajith துக்கு இழைக்கப்பட்ட மிகப்பெரிய அநீதி. ஏன்னா அவர் வந்து இரவு பகலாக கஷ்டப்பட்டு இந்த ரெண்டு படங்களையுமே முடிச்சு கொடுத்துருக்காரு. அவர் தரப்புலேருந்து எந்த ஒரு தவறையும் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவர் அவரோட ஒர்க்கை பர்ஃபெக்டாக முடிச்சிட்டாரு. மேலும் பார்த்தீங்கன்னா சில பேர் அனிருத்தை சொல்றாங்க, மியூசிக் வந்து கடைசி சமயத்தில் போட சொன்னாங்க அப்படி இப்படின்னு. அனிருத் ஏற்கனவே Vidamuyarchi படத்துக்கான அந்த பேக்ரவுண்டு எல்லாமே போட்டு முடிச்சிட்டாரு. கடைசியாக ஒரே ஒரு சாங் தான் பெண்டிங்கில் இருந்துச்சு, அதையுமே அவர் போட்டு முடிச்சு பாடலும் வெளியாகிடுச்சு. இதுதான் நடந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சங்கருக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி தேவை. அந்த வெற்றியை வச்சு இந்தியன் 3 படத்தை எப்படியாவது ஓட்டிடலாம் அப்படின்னு lycaவுக்கு ஒரு கணக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்தியன் 3 படத்துக்கு சங்கருக்கு பேசப்பட்ட சம்பளத்தை விட பாதி வாங்க கொடுத்தாவே போதும் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி ஒரு டீல் போயிருக்குமோ என்னவோ. ஆனால் வந்து ஏதோ ஒன்று சம்திங் நடந்திருக்குது. இதுதான் வந்து காரணம். அதாவது சினிமாவை ஆழமாக பார்க்குற இந்த ரசிகர்களுக்கு கண்டிப்பாக இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நல்லாவே புரியும். இதில் வந்து அந்த பிரேக் டவுன் படத்தோட தயாரிப்பு நிறுவனம் வந்து ஒரு பிரச்சனை பண்ணுது, படத்தோட எடிட்டிங் வேலைகள்லாம் இன்னும் போகல அப்படி இப்படின்னு இதெல்லாம் வந்து இந்த சப்பக்கட்டெல்லாம் வந்து சும்மா வந்து இவங்களா பார்த்து அடிச்சு விடுறது. அந்த உறுதியான தகவல், உண்மையான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் ஒரு ஆழமாக சிந்திச்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பின்னணியில் இதுதான் நடந்திருக்கும். ஆனால் வந்து இப்போ வந்து Ajith ரசிகர்கள் வந்து இந்த நியூஸ் வந்து நிறையா ஸ்ப்ரெட் ஆகிட்டு வருது, நிறைய பேருக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ Ajith ரசிகர்கள் game changer படத்தை வந்து புறக்கணிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. மேலும் வந்து shankar வந்து இந்த மாதிரி பண்ணுறதை யாரும் எதிர்பார்க்கல. அந்த ஏற்கனவே வந்து வாரிசு துணிவு டைமில் பார்த்தீங்கன்னா Ajith ரசிகர்களுக்கும் தில்ராஜுக்கும் ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சு. அவர் வந்து Ajith அவமதித்து அவர் வந்து விஜயோட சின்னால் அது இதுன்னு சொல்லி ஏதோ பேசி போட்டிருந்தாரு. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மேலும் இந்த அவங்க அந்த டீம் எல்லாம் தில்ராஜு, shankar இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு பிரச்சனையை வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. கண்டிப்பாக விட அதில் அது இன்னொன்று பார்த்தீங்கன்னா Ajithோட Vidamuyarchi படம் வரல அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவங்க எதிர்பார்க்காத ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குது. தமிழில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 படங்கள் வந்து களமிறங்குது பொங்கலுக்கு. அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ 10 படங்களுக்கும் 50, 100 இப்படி தேட்டர் பிரித்து கொடுத்தாவே தமிழ்நாட்டில் இருக்கிற தேட்டர் வந்து மேக்சிமம் தமிழ் படங்களுக்கு தான் கிடைக்கும். இப்போ game changer படத்துக்கு மேக்சிமம் ஒதுக்குவாங்களா அப்படின்னு கேட்டால் அது நடக்காது. ஏன்னா வந்து இப்போ தமிழ்லையும் பார்த்தீங்கன்னா முக்கியமான படங்கள் வணங்கான்னு வருது, காதலிக்க நேரமில்லை அப்படின்னு ஒரு படம் வருது, கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட மகன் சண்முக பாண்டியன் நடிக்கக்கூடிய அந்த ஒரு படம் வருது. இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு காத்துட்டு இருக்குது. மிர்ச்சி சிவாய் நடிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சுமோ அப்படின்னு ஒரு படம், மதகஜ ராஜா இவரது விஷால் நடிப்பில் வந்து 10 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வெளியாக வேண்டிய படம், அந்த படமும் பொங்கல் அனௌன்ஸ்மெண்ட்டாக வெளியிட்டிருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா இப்போ game changer படத்துக்கு எப்பயுமே ஒரு நெருக்கடி தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் இப்படி இந்த மாதிரி Ajith துக்கு இழைக்கப்பட்ட, Ajith ரசிகர்களுக்கு இழைக்கப்பட்ட இந்த ஒரு சதி திட்டம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சினிமா வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு புயலை கிளப்பியிருக்குன்னே சொல்லலாம். ஆனால் இது வந்து யாரும் அதிகாரப்பூர்வமாக எதுவும் சொல்லலை. இது வந்து ஒரு யூகங்கள் அடிப்படையில் வந்து நாமளே தெரிஞ்சுக்கிறது தான். ஆனால் கண்டிப்பாக இது நடந்திருக்கும் அப்படின்னு நிறைய அரசியல் விமர்சகர்கள் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா Vidamuyarchi கடைசி நேரத்தில் பின்வாங்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குட் பேட் அக்லியை வந்து பொங்கல்ல இருந்து விலக வைக்கிறதுக்காக பொங்கல் ரிலீஸ்ன்னு Vidamuyarchi தயாரிப்பு நிறுவனம் lyca அறிவிச்சு அதுக்கப்புறம் கடைசி நேரத்தில் பின்வாங்கி கேம் சேஞ்சருக்கு வழிவகை செஞ்சிருக்காங்க. இதுதான் வந்து நம்ம ரசிகர்கள் வந்து உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான செய்தி. Ajith படம் எப்போ வந்தாலுமே அந்த படம் ரிலீஸ் ஆகிற டைம் தான் நமக்கு தீபாவளி, பொங்கல் எல்லாமே. ஆனால் இருந்தாலும் இந்த பொங்கலுக்கு கண்டிப்பாக படம் ரிலீஸ் ஆகியிருந்தா 10 நாள் தொடர் விடுமுறை அப்படிங்கிறதுனால ஒரு மிகப்பெரிய கலெக்ஷனை படம் பார்த்துருக்கோம். ஏன்னா கண்டென்ட் வைஸ் வந்து படம் பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி செய்திகள்லாம் வந்திருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா படம் வந்து மேபி இந்த ஜனவரி எண்டு அல்லது பிப்ரவரி இந்த ரேஞ்சில் வந்து வெளியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்னதான் பார்த்தாலுமே இந்த ஆந்திர அரசியல் வந்து, அதாவது ஆந்திர சினிமா அரசியல் தமிழகத்தில் புகுந்தது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஏற்க முடியாத ஒரு இதாகவே பார்க்க முடியுது. அதனால வந்து நம்ம game changer படத்தை யாரும் பெருசாக போய் பார்க்கறதுக்கு இங்கே Ajith ரசிகர்கள் யாரும் விரும்ப மாட்டாங்க. ஏன்னா இந்த ஒரு பிரச்சனைக்கு பின்னாடி shankar இருக்காரா அப்படிங்கிற அந்த கேள்வி வந்து எல்லார் மண்டையிலையும் ஓடிட்டு தான் இருக்குது. கண்டிப்பா இதற்கு வந்து Vidamuyarchi படம் வெளியாகிற சமயத்துல அந்த படக்குழு என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம good bad ugly படம் வந்து தரமா வந்து ஏப்ரல் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அந்த டேட்டில் தான் பார்த்தீங்கன்னா தனுஷ் அவர்களுடைய இட்லி கடை படமும் வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் எஸ் நடிப்பில் வெளியாகக்கூடிய டாக்ஸிக் அப்படிங்கிற படமும் இந்த ஏப்ரல் 10ஆம் தேதி ரிலீஸ் பண்றதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் எந்தெந்த படங்கள் வசூலை வாரி குவிக்கும் அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.